நவகிரகங்கள் இந்துக்களின் வழிகாட்டுதலுக்குரிய குறியதாய் அமைந்த ஒன்பது கிரகங்களும் நவகிரகங்களாகும். அவைகள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகியவைகளாகும். இந்த நவகிரகங்களை வழிபடுவதன் மூலம் நமது தீமைகள் நீங்கி நன்மை உண்டாகும். பிரபஞ்சத்தை படைத்த சிவபெருமான் உலகத்தில் உள்ள உயிர்களை படைக்க பிரம்மா என்னும் நான்முக கடவுளையும் படைத்த உயிர்களை காக்க விஷ்ணுவையும் படைத்தார். ஆனால் படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தல் தொழிலை மேற்கொண்ட பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவபெருமானால் உலகில் படைக்கப்பட்ட உயிரினங்கள் யாவும் முக்தி என்னும் பிரவாநிலையை அடைய முடியவில்லை. ஒரு உயிரினம் பிரவாநிலையை அடைய வேண்டுமாயின் தன் கர்ம வினைகளை முழுவதுமாக அனுபவிக்க வேண்டும். இவ்வாறு ஒரு உயிரினம் தன் கர்ம வினைகளை சரிவர பாவங்கள் மற்றும் நன்மைகள் அனுபவித்து முக்தி பெற சிவபெருமானிலிருந்து உருவாக்கப்பட்ட நாயகர்களே நவநாயகர்கள். இவர்கள் அனைவரும் சிவபெருமானுக்கு மட்டும் கட்டுப்பட்டவர்கள். நவநாயகர்கள் அனைவரும் ஒரே காலகட்டத்தில் உருவானவர்கள் அல்ல. பல ரிஷிகள் மற்றும் முனிவர்களுக்கு மகன்களாக பிறந்து அவர்களின் வழிகாட்டுதலின் படியும் அவர்கள் இவர்களின் தவ வலிமையாலும் பல்வேறு இன்னல்கள் மற்றும் இடைஞ்சல்களை அனுபவித்தும் நவகிரக மண்டபத்தில் இணைந்தார்கள். சிவபெருமானால் உபதேசிக்கப்பட்ட பாவம் புண்ணியம் என்னும் கணக்குகள் சட்டங்களாக மாற்றப்பட்டு அந்த சட்டங்களை செயல்படுத்தும் செயல் அதிகாரியாக நவகிரகங்கள் செயல்படுகின்றன. நவகிரகங்களுக்கு செயல்படுத்தும் அதிகாரம் மட்டுமே உண்டு. விதிவிலக்கு அளிக்கவோ அல்லது மன்னிக்கவோ அதிகாரம் இல்லை. மன்னித்தும் அதிகாரமும் விதிவிலக்கு அளித்தும் அதிகாரமும் அதிதேவதைக்கு மட்டுமே உண்டு. நம் கிழமைக்கு ஏற்றவாறு அந்தந்த கிரகத்துக்கு உரிய கடவுளை வணங்கினால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். ஆதலால் நவகிரகங்களை வணங்குவதைக் காட்டிலும் அதிதேவதைகளை வணங்குவது சிறப்பு. அதற்காக நவகிரகங்களை வணங்காமல் இருப்பது சிறப்பல்ல. காரணம், தவறு செய்த குற்றவாளியை சட்டத்தை காக்கும் காவல்காரர் காவல்காரர்கள் குற்றவாளியை அடித்தும் அழைத்து செல்லலாம் அல்லது மரியாதையுடனும் அழைத்து செல்லலாம். ஆகவே நாயகர்கள் நம்மை நன்முறையில் நடத்துவதும் அல்லது கடுமையாக நடத்துவதும் அவர்களை வணங்குவதை பொறுத்து முடியும் பொறுத்து அமையும்.